அட பாவிகளா, இப்படி உப்பு கக்கிது, உப்பே கக்கலன்னு சொல்றீங்களேப்பா. கடலுக்கு நடுவில் இருக்க இந்த ஒரு கிணத்துல உப்பே கக்காதாம்ல. வாடா செக் பண்ணிடலாம்னு ராமேஸ்வரம் ட்ரெயினில் ஏறி ராமேஸ்வரம் கிளம்பிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் பஸ் ஏறதுக்கு. எங்கேயும் ரோடு இப்படி தான் இருக்குது. ஒரு ஆட்டோல ஏறி Villundi Theertham போகணும்னு சொன்னோம். கரெக்டாக அந்த இடத்துல இறக்கி விட்டாங்க. இடத்துல பேர் தண்ணீர் ஊற்று. இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணுமா உள்ளே. கொஞ்சம் தூரம் நடந்து போனால் நம்ம தம்பி லிஃப்ட் கொடுத்தாப்புல. இதாங்க நம்ம தேடி வந்த இடம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கோவில். இங்க இருந்து இந்த கடலோட கலரே வந்து டிஃப்ரெண்டாக இருந்துச்சுங்க. மாலத்தீவு லட்சத்தீவு இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி செமையா இருந்துச்சு. அப்படியே செருப்பெல்லாம் கழட்டி போட்டுட்டு எவ்வளோ ஒரு புனிதமான இடம், அதனால வெறுங்காலோட நடந்துட்டேன், பாதமும் தொட்டு உணரட்டும் அப்படின்னு. இங்கேருந்து கரெக்டாக தெரியல, பட் நூறு மீட்டர் உள்ளே நடந்து போகணுங்க. அப்படியே நடந்து போனீங்கன்னா அந்த கிணறு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடல் தான். இதாங்க நம்ம தேடி வந்த கிணறு. அந்த தண்ணி தேடி பார்த்தீங்களா, அதை நம்ம குடிச்சு பார்க்க போகிறோம். அட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு கிணறாங்க. எவ்வளோ மனுஷங்க இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிருப்பாங்க. சரி குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி குடிச்சு பார்த்தா ஆத்து தண்ணி எப்படி இருக்கும் அது மாதிரி டேஸ்ட்டாக அருமையாக இருந்துச்சுங்க. ஆச்சரியமாயிடுச்சு, எப்பட்றா அப்படின்னு. சரி கீழே போய் கடல் தண்ணியை குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே கீழே போனால் இதா இருக்கு பார்த்தீங்களா, இங்கே தான் அந்த கிணறு இருக்கு. கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி தாங்க. சரி அந்த தண்ணியை குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அப்பா உப்பு கசம் தாங்கவே முடியலங்க. எப்பறம் அந்த கிணத்துல மட்டும் தண்ணி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சத்தியமாக தெரியல. என்ன ஒரு ஆச்சரியம். இது மாதிரி வேற ஏதாவது ஆச்சரியமான பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணிடுவோம்.